Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வாழைப்பூ 65 தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூனாலே பசங்க ஓடுவாங்க, தலை தெரிச்சு ஓடுவாங்க. ஏன்னா இதில் அதிகமான துவர்ப்பு தன்மை இருக்கும். நம்ம வந்து துவர்ப்பு தன்மையை நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. அதனால நம்ம வந்து பிள்ளைங்களை எப்படி சாப்பிட வைக்கலான்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான் அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கட்டு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வாழைப்பூ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நான் இது வந்து க்ளீன் பண்ணுற முறை எப்படின்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அதை ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வாழைப்பூவு, அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சோண்டு, அப்புறம் ஆஸ் யூஷுவல் சிக்கன் 65 பொடி தான், அப்புறம் கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுடர். உங்களுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் கலருக்காண்டி தான் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதுவும் போட்டாலும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பசங்க சாப்பிட்றதுக்காண்டி கலர்ஃபுல்லாக கொடுத்தா தானே சாப்பிட்றாங்க இப்போ இருக்க பசங்கள்லாம். அதனால் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காண்டி நான் காஷ்மீரி சில்லி பவுடர் இதை பூரா நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டாக எடுத்து காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து நான் பிசைஞ்சிக்கிட்டேன். இந்த சமயத்தில் இந்த வாழைப்பூ இதில் போட்டு நம்ம பரட்டிக்கலாம். பரட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா பரட்டியாச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க, சூப்பராக இருக்கும். அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு காமிக்கிறேன். வாழைப்பூ வந்து நல்லா ஊறிடுச்சு ஒரு அரை மணி நேரம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பில் எண்ணெய் வச்சு போட்டு பார்க்கலாம். நல்லா சும்மா இப்படியே போடுங்க, மொறு மொறுன்னு தான் வரும். நல்லா சிப்ஸு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போடுங்க. நம்ம கடையிலலாம் வாங்குவோம்ல தூள் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜின்னு சொல்லுவோம்ல, தூள் பஜ்ஜின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்தோடனே காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்களே திருப்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே மசாலாலாம் ஒட்டி எப்படி இருக்குது பாருங்கள், க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, எப்படினாலும் சாப்பிட்ருவாங்க. இது வெங்காயத்தோடையும் போட்டு இந்த மாதிரியும் செய்யலாம். நிறைய சேனலில், என் சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஆதரவு தாங்க, நிறைய ஆதரவு தராங்க. இன்னும் உங்கள்கிட்ட இருந்து ஆதரவு எதிர்பார்க்குறேன். Thank you, bye.